இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு வரும் கல்வியாண்டில் ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஒதுக்கீடு.
Doing together with Study Abroad. Uh, I would say that it's the central event, educational uh, world of South India, and uh, the Russian education is one of the best, I would say, the best education that Indian students can get abroad.
இதற்கான கல்வி தகுதி பிளஸ் டூவில் physics, chemistry, biology பிரிவில் ஐம்பது சதவீதம் மதிப்பெண்ணும் பிற்படுத்தப்பட்டோர் நாற்பது சதவீதமும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
By the way, I'm very happy to inform you that they have, um, our government gives also a scholarship, one hundred percent free scholarship.
மேலும் இருநூறு மாணவர்களுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப்பும், அதாவது இலவச மருத்துவக் கல்வியும் வழங்கப்படும். இதற்கான spot Admission உடனடியாக வருகின்ற மே மாதம் பத்து பதினோரு தேதிகளில் சென்னையில் உள்ள ஆழ்வார்பேட்டை கஸ்தூரி ரங்கா சாலையில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையத்திலும் நடைபெறும்.
Uh, it's about two hundred uh, places. Uh, and if they're inter- if uh, the students are interested, they can, can try to uh, use this opportunity to study for free.
கோவையில் பதிமூணாம் தேதியும், சேலத்தில் பதினாலாம் தேதியும், திருச்சியில் பதினைந்தாம் தேதியும், மதுரையில் பதினாறாம் தேதியும் நடைபெறும்.
Why I'm telling you this?
மேலும் இதை பற்றி educational consultant C Ravichandran கூறுவதை கேளுங்கள்.
Uh, because Madam Natalia can tell that from
Study Abroad Educational Consultants. இந்த வருடம் ரஷ்ய கலாச்சார மையத்தோட வருடந்தோறும் நாங்கள் நடத்துகிற உயர்கல்வி கண்காட்சி வர மே பத்து பதினொன்று சென்னையிலையும், பதிமூணு கோயம்புத்தூர்லேயும், பதினாலு சேலம், பதினஞ்சு திருச்சி, பதினாறு மதுரையிலும் நடைபெற இருக்கு. இதில் இந்த யூனிவர்சிட்டியோடு சேர்ந்த உயர்கல்வி அதிகாரிகள், அட்மிஷன் ஆஃபீஸர்ஸு, வைஸ் சான்சலர்ஸ் இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் மூலமாக அவங்களுக்கு என்ன மாதிரி கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது, வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி அட்மிஷன் கிடைக்கும் அப்படின்ற எல்லா விவரத்தையும் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. இந்தியா மாணவர்கள் இப்போ ப்ரெசென்ட்லி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே ரஷ்யாவில் படிச்சுட்டு இருக்காங்க. அது வருடம் வருடம் இன் இன்க்ரீஸ் ஆகின்னு தான் இருக்குது. இந்த வருஷம் வந்து பத்தாயிரம் இடம் மருத்துவக் கல்லூரிகளில், ரஷ்ய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இந்திய மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒரு வருடத்திற்கு மூணுலேருந்து நாலு லட்சம் ரூபாய் செலவு செய்தால் அந்த மாணவர்கள் முழு படிப்பையும் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆறு வருஷத்துக்கு உண்டான படிப்பு. இந்த M B B S admission ரஷ்யாவில் எடுக்கிறதுக்கு நீட்டில் தேர்ச்சி பெற்றிருக்கிறது மிகவும் அவசியம். அதே சமயத்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். இந்த தகுதி இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதில் வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வீசாவோட அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு we will provide all the necessary assistance. அதே சமயத்தில் ரஷ்ய எஜுகேஷன் மினிஸ்ட்ரியும் ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டரும் சேர்ந்து கொடுக்குற இரநூறு ஸ்காலர்ஷிப் சீட்ஸும் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வருடம் அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்காலர்ஷிப் சீட் மூலமாக போகிறவங்களுடைய முழு படிப்பு செலவும் இலவசம். அவங்க தங்குற செலவு, போயிட்டு வர செலவு, இன் மெடிக்கல் இன்சூரன்ஸு, இது எல்லாமே வந்து அவங்க ஸ்காலர்ஷிப்பை ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மற்றபடி போகிற மாணவர்களில் ஐம்பது சதவீதம் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க. அதனால் வந்து இதை நிச்சயமாக சேஃப்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி அந்த ரஷ்யாவோட ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனோட யுக்ரைனில் நடந்துருக்கு. அந்த ஏரியாஸில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கு இருக்கு இருக்கலாம் ஒரு ரெண்டு மூணு சிட்டிஸில், கூர்ஸ்க்கு, பெல்கிரட் அந்த மாதிரி ஏரியாஸில். மற்றபடி இந்த போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ஒரு சேஃப்டி இஷ்யூஸும் நிச்சயமாக கிடையாது ரஷ்யா.
தமிழ்நாட்டில இருந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட் வந்து
தமிழ்நாடுனா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து பத்தாயிரம், கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். பத்தாயிரம் வீசான்னா நம்ம இந்தியாவில் வந்து நாலு இடத்துல கான்சுலேட் இருக்குது. டெல்லி, கல்கட்டா, மும்பை, சென்னை. சென்னையில் ரெண்டாயிரத்தி அறநூறு கிட்ட விசா இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் விசாஸ் மாத்திரம் சொல்கிறேன் நான். அதனால் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்.
இந்தியாவோட எந்த மாநிலம் அதிகமான
Tamil Nadu and Andhra Pradesh.
Medical மட்டும்தான்?
தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் போகிறது எல்லாருமே மெடிசன் தான். ஒரு சிம்பிள் காரணம் வந்து என்னென்னா, நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கும் அங்கே ஒரே செலவு தான், மெடிசன் படிக்கிறதுக்கும் ஒரே செலவு தான். அதில் வந்து ரஷ்யாவில் ஒன்றும் டிஸ்கிரிமினேஷனே கிடையாது. ஆகையினால பட்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் சீட்ஸுக்கு ரொம்ப டிமாண்டும் ஜாஸ்தி. இல்லை நீங்கள் ப்ரைவேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் போனால் அதுக்கு உண்டான செலவும் ஜாஸ்தி. அதே சமயத்தில் ரஷ்யாவில் வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே தான், மூணு லட்சம் நாலு லட்சம்னா ரெண்டுத்துக்கும் அதே தான் ஆகும். அதனால் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு தான் நிறைய டிமாண்ட் இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் அதுக்கு தான் போகிறாங்க. Thank you.
தவிர வேற.
Engineering.